இந்த வார OTT அதிரடி ஜனவரி 4 முதல் 11 வரை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த வார OTTல எந்தெந்த தென்னிந்தியா படங்கள் ரிலீஸ் ஆக போகுது, எந்தெந்த படம் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏற்கனவே ரிலீஸ் ஆனவை. எல்லோ முதல்ல பிக் பாஸ் மூலியமா பிரபலமான பூர்ணிமா ரவி லீட் ரோல்ல நடிச்ச எல்லோ படம் இப்போ அமேசான் பிரைம்ல ஸ்ட்ரீம் ஆகி இருக்கு. காமெடி, காதல், எமோஷன் சொல்லி ஒரு கியூட்டான ஃபீல் குட் மூவியா இருக்கு. தெலுங்குல இருந்து ஒரு சூப்பரான ரோட் ட்ரிப் காமெடி மூவி பார்க்கணும்னு நினைச்சா ஜிகிரிச பாருங்க. இப்போதான் சன் நெக்ஸ்ட்ல கிடைக்குது. கான்ஸ்டபிள் கனகம் சீசன் 2 வர்ஷா பொல்லம்மாள் நடிச்ச இந்த சீரிஸோட முதல் சீசன் செம ஹிட். அதோட ரெண்டாவது சீசன் ஜனவரி 8ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. த்ரில்லர் ரசிக்கிறவங்களுக்கு இது ஒரு ட்ரீட். தெலுங்குல நிஜமான கிரைம் சம்பவங்களை வச்சு எடுக்கப்பட்ட டாக்குமெண்ட்ரி இது. சைலன்ஸ் கிரைம் தெலுங்கானாவுல நடந்த சில அதிர்ச்சியான சம்பவங்களை இதுல காட்டியிருப்பாங்க. இதுவும் இன்னைக்கு சன் நெக்ஸ்ட்ல வந்திருக்கு. கன்னடத்துல இருந்து ஒரு கிரிப்பிங்கான கிரைம் த்ரில்லர் மூவி ராதையா, இதுவும் சன் நெக்ஸ்ட்ல ரிலீஸ் ஆகி இருக்கு. நம்ம பிளடி பகர் கவின் மற்றும் ஆண்ட்ரியா நடிப்புல திரையரங்குல ரிலீஸ் ஆன மாஸ் மணி ஈஸ்ட் பாணி படம் ஜனவரி 9ஆம் தேதி Zee5 மற்றும் ஜியோ ஹாட்ஸ்டார்ல வருது. தியேட்டர்ல பார்க்காதவங்க கண்டிப்பா செக் பண்ணிக்கோங்க. விமல் மற்றும் யோகி பாபு நடிச்ச மகாசேனா த்ரில்லர் படம் நாளைக்கு சிம்பிளி சவுத் ஆப்ல ரிலீஸ் ஆகுது. பல திரைப்பட விழாக்கள்ல விருது வாங்குன விமர்சன ரீதியா பெரிய வரவேற்பு பெற்ற கீதா கைலாசம் நடிச்ச அங்கம்மாள் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஒரு யதார்த்தமான சினிமாவை விரும்புறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். கடைசியா இந்த வாரத்தோட மெயின் பிக்சர் நம்ம பாலையாவோட அகண்டா 2 முதல் பாகத்தை மாதிரியே இதுலயும் ஆக்ஷன் தெரிக்கும். ஜனவரி 9 நெட்ஃபிளிக்ஸ்ல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகுது. Balayya fans get ready. So friends, இந்த லிஸ்ட்ல எந்த படத்துக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கவினோட மாஸ்கா இல்ல பாலையாவோட அகண்டா 2வா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.